ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி பதிமூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை ரிசப்ஷன் என்பதால் சிறிது நேரத்திலேயே வீடு பரபரப்பாகிவிட்டது. நெருங்கிய உறவினர்கள் வந்து சேர்ந்து விட்டனர். அனல்வேந்தனுக்கும் சரி மலருக்கும் சரி அதன் பிறகு ஓய்வெடுக்க நேரமே இல்லாமல் போனது. பாட்டி மட்டும்தான் மாலை ஆன போது வீட்டிற்கு வந்தார். ஏதோ கடமைக்கு வந்தது போல் ஒரு ஓரத்தில் அமர்ந்து நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்தார். சில நாட்களுக்கு முன்பு வரை தன் கட்டுப்பாட்டிற்குள் இருந்த இந்த வீடு தன் மருமகளின் ஆதிக்கத்திற்குள் சென்று விட்டதை கண்கூடாக கண்டவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அனைத்தையும் சிறப்பாகவும் திறம்படவும் மலரின் அம்மா செய்வதைக் கண்டு பொறாமை தீயில் வெந்தது பாட்டியின் மனம். எதற்கெடுத்தாலும் தன்னிடம் வந்து நின்று அத்தை அப்படி செய்யலாமா, இல்லை இப்படி செய்யலாமா என்று பணிவாக கேட்டு நிற்கும் மருமகளின் விருப்பத்திற்கு எதிர்மாறாக தான் பாட்டி முடிவெடுப்பார். இப்போது இதோ தன் மருமகள் அவள் விருப்பத்திற்கு எந்த தடையும் இன்றி செயல்படுவதை அவரால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? வீட்டில் வேலை பார்ப்பவர்கள் கூட தன்னை கண்டு கொள்வதில்லை என்று பாட்டிக்கு தோன்றியது. எழுந்த நேராக மலரின் அப்பாவின் அறைக்கு வந்த பாட்டி, டேய், ஏதோ கடமைக்குதான் நீ என்ன கூப்பிட்டியா? இங்க வந்து உட்கார்ந்தா எவ்வளவு என்ன மதிக்கிறது இல்ல? அம்மா, எவ்வளவு உங்களை மதிக்கிறது இல்லைன்னு நீங்க யார சொல்றீங்க? எல்லாம் உன் பொண்டாட்டியதான் சொல்றேன். நான் இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் அத்தா அதை செய்யவா இதை செய்யவான்னு கேட்டு கேட்டு செஞ்சிட்டு இருந்தவ இன்னைக்கு அவ விருப்பத்துக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சிட்டு இருக்கா. அம்மா, உங்களை விட நல்லாவே அவ இந்த வீட்டை பாத்துக்கிறா, எல்லாத்தையும் சரியா செய்யறா. அவ செய்யறதுதான் சரி. நான் கடமைக்காக உங்களை கூப்பிடல. என்னுடைய அம்மான்ற முறையில, என் தங்கச்சின்ற முறையில, தங்கச்சி கணவர் தங்கச்சி பையன்ற முறையில எல்லாரையும் தனித்தனியா போன் பண்ணி கூப்பிட்டேன். ஆனா நீங்க மட்டும்தான் வந்தீங்க. அதுவும் கடமைக்கு வந்த மாதிரி வந்து ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்கீங்க, ஏதோ வெளியாள் மாதிரி. அப்படி உட்கார்ந்துருக்கதான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க அப்படியே உட்கார்ந்துருங்க, நாங்க அதை குறை சொல்லல. அப்புறம் இதுக்காக தேவையில்லாம இந்த வீட்டுல இருக்கிறவங்கள நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படின்னா நான் இந்த வீட்டை சேர்ந்தவ இல்லையா? இல்லைன்ற மாதிரி நீங்க நடந்துகிட்டு உங்க மக வீட்டுக்கு போயிட்டீங்களே, அப்புறம் எப்படி நீங்க இந்த வீட்டை சேர்ந்தவங்கன்னு நாங்க நினைக்க முடியும்? இங்க பாருங்கம்மா, அமைதியா இருந்து நடக்கிற நல்ல விஷயத்துல கலந்துகிட்டு பிள்ளைங்களை மன நிறைவோட ஆசீர்வாதம் பண்ணிட்டு வீடு போய் சேருங்க. அப்படின்னா நான் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றியா?
உங்க மக பேர்ல சொத்தையெல்லாம் எழுதி வச்சுட்டு இனி என் மக தான் என்ன பாத்துப்பான்னு சொல்லி உங்க மக கூட போனது நீங்க தாம்மா. நான் உங்களை போங்கன்னு சொல்லல, ஆனா நீங்க போனீங்க. நீங்க போனதுக்கு அப்புறமா நீங்க திரும்பி வாங்கன்னு நான் ஒரு நாளும் கூப்பிடவும் மாட்டேன், நீங்க வந்தா ஏத்துக்கவும் மாட்டேன். ஏன்னா நீங்க இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா தான் என் மனைவி நிம்மதினா என்னன்றத தெரிஞ்சுக்கிட்டா. அதனால அவ நிம்மதியை கெடுக்க நான் விரும்பல. உங்க நிம்மதி உங்க பொண்ணுடைய வீட்டுல தானே இருக்கு, அப்புறம் எதுக்காக இந்த வீட்டுக்கு இனியும் திரும்பி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படின்னா நீ கூட என் பேர்ல இருந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் என்ன உன் கூட வச்சுக்கிட்டியா? சத்தியமா இல்லம்மா. ஆனா பெத்த மகன்னு கூட பாக்காம தூக்கி எறிஞ்சிட்டு போன உங்களை தாயா மட்டும்தான் மதிக்க முடியும். வீட்டுல உட்கார வச்சு அழகு பார்க்க முடியாது. அதையும் மீறி நான் உங்களை ஏத்துக்கிட்டேன்னா அது வெறும் நடிப்பா மட்டும்தான் இருக்கும். அதுல உண்மையான அன்பு எதுவும் இருக்காது. நல்ல மரியாதையை எனக்கு கொடுத்துட்டடா. மலரின் அப்பா ஒன்றும் பேசவில்லை. இதற்கு மேல் தான் என்ன பேசினாலும் அது எடுபட போவதில்லை என்பது பாட்டிக்கு புரிந்தது. அமைதியாக வந்து ஹாலில் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டார். மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்த ரிசப்ஷன் முடிவடையும் போது இரவு ஒன்பது மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் மலருக்கு பல முறை அழைப்பு வருவதையும் அதை அவள் துண்டிப்பதையும் அனல்வேந்தன் கவனிக்காமல் இல்லை. அழைப்பை அவள் துண்டிக்கும் போது எல்லாம் அவளுக்கு ஏதோ மெசேஜ் வருவதையும் அவன் கவனித்தான். அதை பார்த்ததும் அவள் முகம் மாறுவதையும் அவன் கண்டான். அனல்வேந்தனின் அப்பா அம்மா மலரின் வீட்டாரிடம் விடை பெற்று அனல்வேந்தன் மலரோடு வீடு வந்து சேரும் போது பத்து மணி ஆகிவிட்டது. ஹாலில் அமர்ந்து அப்பா அம்மாவோடு அனல்வேந்தனும் மலரும் பேசிக் கொண்டிருக்க, அங்கிள் நான் நாளையிலிருந்து ஹாஸ்பிட்டல் போலான்னு நினைக்கிறேன், நான் போகவா? மலர் தயங்கியபடி கேட்க, இதுல எங்க அனுமதிக்கு அவசியம் என்னம்மா? நீ ஒரு டாக்டர், ஹாஸ்பிட்டல் போய் தானே ஆகணும். ஆனா உடனே வேணுமாமா? ஒரு ஒன்னு ரெண்டு வாரம் கழிச்சு போனா போதாதா? இல்ல அங்கிள், சும்மா வீட்டுல உட்கார்ந்திருக்க பிடிக்கல. அனல், நீ என்னப்பா சொல்ற? அப்பா மலருடைய விருப்பத்துக்கு விட்டுடுங்க என்றான். அவனே சொல்லிட்டான், அப்புறம் என்னம்மா? சரிப்பா, நீங்க போய் தூங்குங்க என்று அப்பா கூற இருவரும் எழுந்து மாடிக்கு செல்ல, என்னங்க மலருக்கு நம்ம அனலை பிடிக்கலையா? மெல்லிய வருத்தத்தோடு அம்மா கேட்க, ஏமா நீ அப்படி கேக்குற? அவ அனலோட ஒட்டாத மாதிரி தோணுது. என்ன லட்சுமி இது? ஒரு பையனை காதலிச்சிருக்கா, கல்யாணம் வரைக்கும் வந்து மணமேடையில கல்யாணம் நின்னு போயிருக்கு. அவனை மறக்க டைம் ஆகாதா? இது என்ன கம்ப்யூட்டரா? பழைய மெமரிஸ் எல்லாம் அழிச்சிட்டு புது மெமரிஸ் ஏத்த. போக போக எல்லாம் சரியாயிடும். நீ போட்டு மனச குழப்பிக்காத, வா வந்து படு என்று கூறியவர் எழுந்து அறைக்கு செல்ல, சிறிது நேரம் ஹாலிலேயே அமர்ந்து மாடியையே பார்த்து கொண்டிருந்த அனல்வேந்தனின் அம்மா ஒரு பெருமூச்சு விட்டபடி எழுந்து அறைக்கு சென்றார். அனல்வேந்தனோடு அவனது அறைக்குள் அடியெடுத்து வைத்ததும், அனல் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, சோ பிளீஸ் தொடுதல்னு சொன்னா அதுக்கு வேற அர்த்தம்னு சொல்லி என்கிட்ட குரங்கு மாதிரி சேட்டை எதுவும் பண்ணாதீங்க.
நான் நிம்மதியா படுத்து தூங்க ஆசைப்படுறேன் என்று கூறியவள் தன் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறையை நோக்கி நடக்க அவள் முன் வந்து நின்ற அனல், மலர் நீ யாரை ஏமாத்துற, என்னையா இல்ல உன்னையா என்று கேட்டான். மிஸ்டர் அனல்வேந்தன், உங்களுக்கு சொன்னா புரியாதா? ஒரு பொண்ணோட மனச நீங்க புரிஞ்சுக்க வேண்டாம், ஆனா குறைந்தபட்சம் மனிதாபிமானத்தையாவது அவகிட்ட காட்டக்கூடாதா? புரியல மலர். எங்க பாருங்க, நான் உங்களை ஏத்துக்கிற மனநிலைக்கு இன்னும் வரல. அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்க குறும்புகள் என்ன கடுப்பேத்துது. பிளீஸ் எனக்கு கொஞ்சம் தனிமையில விடுறீங்களா? அவனை தாண்டி செல்லும் போது அவள் கையில் இருக்கும் செல்போன் ஒலித்தது. அழைப்பது யார் என்று பார்த்தாள். டிஸ்பிளே அஸ்வின் என்று காட்ட துக்கம் தொண்டையை அடைத்தது. அவள் கண்கள் குளமானது. கோபமாக குளியல் அறைக்குள் வந்தவள் அழைப்பை ஏற்று, டேய் உனக்கு என்னடா வேணும்? நான் உனக்கு என்ன தப்புடா பண்ண? ஏன்டா என்னை இப்படி சித்திரவதை செய்யற? இது நல்ல கேள்வி மலர். எனக்கு நீதான் வேணும். உன்னுடைய நிம்மதி, சந்தோஷம், உன்னுடைய உடம்பு எல்லாம் எனக்கு வேணும். அதெல்லாம் எனக்கு சொந்தம். அதை எவனோ ஒருத்தனுடைய காலடியில கொண்டு போய் வைக்கிற, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா? நான் சும்மா இருப்பேன்னு நீ எப்படி நம்புன? அஸ்வின், உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் நான் இல்ல, நீ, நீயும் உன்னுடைய ஃபேமிலியும். அப்படி இருந்தும் என்னை எதுக்காக இப்படி பழி வாங்குற? ஆமாடி, பழி வாங்கதான் செய்வேன். உங்க அப்பா பிளான் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்கான். அதுக்காக மாமாவுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா என்ன? அவரோட பொண்ணு உன்னதானே தண்டிக்க முடியும். இப்ப என்னதான் வேணும் உனக்கு? நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வருவல்ல? அதுதான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? நல்லது, நீ வராட்டி என்கிட்ட இருக்கிற உன்னுடைய போட்டோஸ முதல்ல உன் அன்பு புருஷனுக்கு அனுப்புவேன், அப்புறம் மாமாவுக்கும் அத்தைக்கும். அதுக்கப்புறமா உன்னுடைய போன் நம்பரோட அழகான உன்னுடைய அந்த போட்டோஸ் எல்லாம் வாட்ஸ்அப், இன்ஸ்டா, யூடியூப்னு எல்லாத்துலயும் அப்லோடு பண்ணிடுவேன். அவள் விழிகள் நிறைந்து வழிந்ததை தவிர அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அப்ப சரி, நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல சந்திக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், உன் புருஷன்னு சொல்லிட்டு உன் கூட ஒருத்தன் இருக்கான்ல, அவன் நிழல் கூட உன் மேல படக்கூடாது. மீறி பட்டது அதுக்கு நீ அனுமதி கொடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். புரியுதா? Okay okay, good night, sweet dreams என்று கூறிய அஸ்வின் அழைப்பை துண்டித்தான். மலர் குளியல் அறையிலிருந்து திரும்பி வரும்போது அனல்வேந்தன் ஆழ்ந்து உறங்குகிறான். அவன் வேறு உடைக்கு மாறி இருப்பதை கண்டவள், இந்த ரூம்ல ரெண்டு பாத்ரூம் இருக்கா என்று யோசித்தாள். ஒருவேளை பக்கத்து ரூம்ல போய் ஃப்ரெஷ் ஆகி இருப்பாரு தனக்குள் கூறிக்கொண்டவள் சத்தம் இல்லாமல் வந்து படுக்கையின் ஓரத்தில் படுத்துக் கொண்டாள். விழி மூடி படுத்திருந்த அனல் அதை உணரவே செய்தான். விழிகளை திறந்து தலையை திருப்பி மலரை பார்த்தான். அவனுக்கு முதுகை காட்டி படுத்திருக்கிறாள்.
உன்னை விட்டுதான் பிடிக்கணும் முணுமுணுத்தவன் விழிகளை மூடிக்கொண்டான். காலை மலர் எழும்போது அனல்வேந்தன் எங்கோ செல்ல தயாராகி கொண்டிருக்கிறான். திறந்த விழிகளை சட்டென்று மூடியவள் உறங்குவது போல் நடித்தாள். கார் கீயை எடுத்துக்கொண்டு அனல் புறப்பட்டு விட்டான். அறை வாசலை நோக்கி நடந்தவனின் கால்கள் அப்படியே நின்றுவிட்டது. திரும்பி மலரை பார்த்தான். பாதி திறந்த விழிகள் வழியாக அவனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள் மலர். திரும்பி வந்த அனல் நெற்றியில் வீழ்ந்து கிடக்கும் மலரின் முடி இழைகளை தன் விரலால் மெல்ல நகர்த்தி ஒதுக்கி வைத்தான். குனிந்து அவள் கன்னத்தில் பட்டும் படாமலும் முத்தமிட்டான். அவள் உறக்கம் கலைந்து விடக் கூடாது அல்லவா? I love you என்று கூறியவன் அறை வாசலை நோக்கி நடக்க விழிகளை திறந்து வேதனையோடு அவனை பார்த்தவளின் விழிகள் பனித்தது. I love you அனல் என்று அவள் இதழ்கள் முணுமுணுக்க வாசல் வரை வந்த அனல் சட்டென்று திரும்பி பார்த்தான். அதே வேகத்தில் மலர் விழிகளை மூடிக்கொண்டாள். அவள் உறங்குவதைக் கண்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட்டான். காலை பத்து மணி. மலரின் கார் மலர் மருத்துவமனை வாசலில் வந்து நின்றது. அதோ அவளை காத்து தன் காரில் சாய்ந்து நிற்கிறான் அஸ்வின். அவனை கண்டதும் காரை ஒரு ஓரமாக கொண்டு வந்து நிறுத்தியவள் காரிலிருந்து இறங்கும் போது ஒரு வயதான முதியவர் அவளது காரின் கதவில் தட்டி கீழே வீழ்ந்துவிட பதறி போனவள், ஐயோ பெரியவரே, பார்த்து வரக்கூடாதா என்று கேட்டு குனிந்து அவரை கை தாங்கி தூக்கி நிறுத்த, என்னுடைய கண்ணாடியை காணோம் என்றார் முதியவர். கீழே வீழ்ந்து நொறுங்கி கிடக்கிறது அவரது கண்ணாடி. ஐயையோ, கண்ணாடி நொறுங்கிடுச்சே பெரியவரே. நொறுங்கிடுச்சா? வேற கண்ணாடி வாங்க காசு இல்லம்மா. ஏதோ கண்ணாடி இருந்தும் கண் பார்வை சரியா இல்லையேன்னு கண்ணு டெஸ்ட் பண்ணி வேற கண்ணாடி வாங்கலான்னு தான் வந்தேன். ஆனா கண்ணாடி மொத்தமா நொறுங்கிடுச்சுன்னா எப்படிம்மா? பரவாயில்ல பெரியவரே, நீங்க கண்ணு டெஸ்ட் பண்றதுக்கும் கண்ணாடி வாங்குறதுக்கும் நான் உங்களுக்கு காசு கொடுக்கறேன். இதாம எல்லாம் வேண்டாம், எனக்கு பென்ஷன் வரும், வந்ததும் அந்த காசை நான் உனக்கு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துடுறேன். சரி பெரியவரே, இப்ப உங்களுக்கு எவ்வளவு வேணும்? ஒரு ரெண்டாயிரம் போதும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஒரு அஞ்சாயிரம் கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கு பென்ஷன் வந்ததும் இந்த காசை திருப்பி கொண்டு வந்து கொடுங்க. எங்க கொண்டு வந்து கொடுக்கணும்? நான் டாக்டர் தான், என் பேரு மலர், இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பாக்குறேன். ஓ அப்படியா, டாக்டர் மலர்னு கேட்டா சொல்லுவாங்கல்ல? கண்டிப்பா. அப்ப சரிம்மா, கொடு. அவள் தன் பர்ஸை திறந்து காசை எடுத்து அந்த முதியவருக்கு கொடுக்க, ரொம்ப நன்றிமா என்று கூறியவர் அவளை தாண்டி செல்ல அவள் அஸ்வினை நோக்கி நடந்தாள். பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.